அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஓடி வாங்கடி, ஓடி வாங்கடி.
ஐயோ எப்பா எப்பா எப்பா, அடா பாவி மனுஷா, அங்க என்ன கட்டி தொங்க விட்டுங்கிறாங்க.
ஆடா சனி முடிச்சவன என் பூஜாடியா என்ன பரிகார கல்லு
தாமா இருந்துச்சு, ரெண்டு கட்டி மிஞ்சி போச்சுடா பாய்க்கோ.
சனி மூதேவி, ஏன்டா என் உயிர் எடுக்கிறீங்க வந்த?
உனே வச்சுக்கிட்டு நீங்க சொன்னா
உன்னை ஏன்டா காலம் தேடி ஓடி வந்த?
நான் வேகமா தானே வந்துக்கிறேன். ஒரு ஒரு உலகமா காட்டி வர்றீங்க, ஒரு அதிசயமா வந்தேன் நான்.
நான் ஒரு வீரமான என்ன
எங்க பாக்குது? ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குது? ஒரு சேஃப்டி ஊசி ஒன்று போட்டுடலாம் அப்படியே.
எதுக்கு? சனி போகட்டும் விடு.
என்னங்க தெரியலங்க.
இது எந்த உலகம் தெரியுதா? இதுதான் பிரம்ம உலகம்.
இதுவா பிரம்ம உலகம்?
ஆமா ஆமா.
அடே அடே அடே.
இன்னார் இப்படித்தான் வாழ வேண்டும், இன்னார் இப்படித்தான் பிறக்க வேண்டும், இன்னார் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கான அனைத்து அதிகாரமும் இந்த பிரம்மதேவனிடத்தில் தான் உண்டு.
ஓ, என்னங்க?
ஆமா. இன்னொன்னு தெரியுமா? ஒரு பெரிய செல்வந்தனா இருப்பான்.
பெரிய செல்வந்தன்.
ஆமா, பணக்காரனா இருக்கக்கூடிய காரணம் இந்த பிரம்மன் தான். அவன் படைப்பு தான்.
ஓஹோ,
பரம ஏழையா படைக்கிறதும் இந்த பிரம்மனுடைய வேலை தான்.
எல்லாம் வேலைதான்.
ஆமா.
ஆஹா, எப்படிங்க?
எப்படி தெரியுமா? இந்த பிரம்மன் படைப்பிலே செல்வந்தனாக படைத்து விட்டால் மாட மாளிகை கூட கோபுரம் வண்டி வாகனம் அப்படி வளர்ந்து கொண்டே போய்கொண்டே இருக்கும்.
செல்வம்.
ஆமா.
ஆஹா,
ஆனால் பரம ஏழையாக படைத்து விட்டால் உண்பதற்கே உணவில்லாமல் வருத்தப்பட்டு செத்து செத்து படைத்துக் கொண்டிருப்பான்.
ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, ஒரு பெண்ணானவள் பெரிய செல்வந்த வீட்டுல பிறந்திருப்பா.
என்னங்க? ஆமாங்க,
ஒரு ஆண் வந்து பரம ஏழை வீட்டுல பிறந்திருப்பான்.
ஏழ்மையா இருப்பான்.
ஆமா. இந்த பெண்ணுக்கு அந்த ஆணுக்கு தான் திருமணம்னா அதை யாராலும் மாற்றவே முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
எப்படியா இருந்தாலும் அந்த திருமணம் நடந்தே தீரும்.
ஆங்க,
அப்படி திருமணம் நடந்தால் 3 மாதமோ 4 மாதமோ 6 மாதமோ 8 மாதமோ இல்ல நிறை மாத கர்ப்பிணி ஆகி சில குழந்தைங்க கருவிலேயே இறந்தே பிறக்கும்.
ஆமாங்க.
அதுதான் சொன்னாங்க, காய் உதிர பூ உதிரன்னு. அப்படி எல்லாம் கருவில் இருக்கும் போதை கலைந்து போவதற்கான காரணம் இந்த பிரம்மன் தான்.
இந்த பிரம்மன் தானா?
ஆமா.
புடிச்சுக்காரன் பாவன்
அப்படி திருமணம் நடந்து அந்த கருவில் வளர்ந்து 60 வயது 100 வயது வரைக்கும் வாழற கடமையை படைக்கக்கூடியவன் இந்த பிரம்மன் தான்.
பிரம்மன் தான்.
அது மட்டும் கிடையாது.
என்னங்க?
அப்படி இந்த பிரம்மனுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிதுன்றாங்க பாரு.
ஆமாங்க.
எல்லாரையும் நல்லா தான் படிச்சு வச்சுக்கிறான்.
என்ன பண்றதுங்க?
ஆனா சேவரா கூப்பிட்டு செல்லுந்த வரைக்கும் எப்படி படிச்சிருக்கிறான்?
அவனுக்கு கவுந்து போ காலம் அவனுக்கு தெரியலையா?
ஏன்
அவனுக்கு பச்சான்னு தெரியல அவனுக்கு
ஒரு அடி கம்மியா படிச்சுக்கிறானே, காரணம் என்ன?
என்ன தெரியலங்க.
நீ என்ன பாவத்தை பண்ணிய
ஐயோ, இதுக்கு மேல பச்சனை ஏன் கை கால் சும்மா இருக்காது.
சும்மா இருக்காத்தா? சரி சரி, இந்த பிரம்மனுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அடுத்த உலகத்தை சந்திப்போம்.
என்னங்க? புறப்பட புறப்பட புறப்பட.
புறப்பட்டு
ஏய் அழகப்பா,
என்னம்மா?
தினமும் மலர்வனம் வரும், சந்தோஷமா விளையாடணும்.
ஆமா,
ஆமா.
இருந்தாலும் இன்றைய தினம் வந்து மலர்வனத்துல எவ்வளவு நேரம் விளையாடலாம், மனசுக்கு நிம்மதி கிடைக்கலையே, என்ன செய்யலாம்?
உண்மைதான். சரி, என்ன செய்யல? என்ன விளையாட்டு விளையாடலாம்?
டேய், இன்று ஏதாவது ஒரு சந்தோஷமான விளையாட்டு விளையாடணும்.
அம்மா,
பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு, நல்ல விளையாட்டை சொல்லு.
அம்மா, இந்த ஆட்டம் இல்லம்மா, குச்சி ஆட்டம்.
என்னது?
ஏய், அது எப்படிடா அது?
என்ன
குச்சாட்டம் பொம்பளை ஆட்டமா அது?
குச்சி ஆட்டம்? ஓ போலியா?
கோழி விளையாடலாமா?
டேய், நல்ல விளையாட்டம் ஒன்று சொல்லுடா.
ஓ, நல்ல விளையாட்டுனா வேற சொல்லலாம் உங்களுக்கு. எம்மா, இந்த விளையாட்டு விளையாடுமா?
என்ன விளையாட்டு?
கண்ணாமூச்சி ஆட்டம் இல்லம்மா?
சபா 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 சபா.
வாடா, நல்ல விளையாட்டை சொல்லிட்டேன்.
சரி,
ஆமா, கண்ணாமூச்சி விளையாடுன்னு சொன்னல, யார் கண்ணு யார் கட்டுறது?
ஆமா. யாரு கண்ணு யாரு கட்டுறது?
ஏய், விளையாட்டு இவன் தானே சொன்னான்.
ஏய் ஏண்டி போன வாட்டி நீ கட்டின, நீ கட்டினடியா பக்கம் அவன் கண்ணதான் கட்டணும்.
விளையாட்டு இவன் தானே சொன்னான். அதனால
ஏன் கண்ணா?
ஆமாங்க.
கட்டினா ஆவாங்க.
ஏய்,
ஏன் கண்ணா?
கட்டணும்.
ஐயோ ஐயோ, என்னடா இது?
ஏய், அந்த பாரு, கண்ணை கட்டுவான். நீ கண்ணை பிடிக்க போய் யாரு நீ கை பிடிக்கிறியோ அவங்க தான் மறுபடியும் கட்டணும்.
ஓஹோ, அப்படின்னா கண்ணை கட்டுன்னா என்ன கண்ணை கட்டி நீங்க விளையாட்டு விளையாண்டீங்கன்னா நான் யார தொடுறேன்னா அவங்க என்ன நீங்க கட்டிக்கணும்.
ஆமா ஆமா,
கட்டிக்கணுமா?
ஆமா, என்ன
சரி, 4 பேர் இருக்காங்க.
இவதான் கட்டுவா, இவதான் கட்டுவா.
ஏண்டி நான் கட்டிப்பேன், நீ கட்டிக்க மாட்டியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ ஆ, சரி சரி, கண்ணை கட்டு.
நான் யார தொடுறேன்னோ நீங்க யாராவது ஒரு என்ன கட்டிக்கணும்.
சரி
போட்டிக்கு தயாரா?
ஆ.
கட்டல சந்தாய கீழே போட.
ஏன் உன்னும் மல்லிகை மாமலரை கண்டு அழகை வாழ்வதென்றால் மலரை
இல்லைங்க.
காற்றினிலே இன்ப காற்றிலே
காணோம், இங்க என்ன காணோம்?
ஏண்டா
போய் போய் இன்னாட்டி இரிச புடிச்சு
ஏய், இளவரசி தெளிவா சொல்லுடா.
இளவரசியா?
ஆமாண்டா.
ஏய் வாங்கடி இங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அவன் வந்து என் கையை பிடிக்கிறான், நீங்க வேடிக்கை பாக்குறீங்க.
ஏமா இது விளையாட்டு. விளையாட்டு என்பது பொது. உன் கையை பிடிச்சா என் கையை பிடிச்சானா சரி, தவறி பிடிச்சிட்டான்.
எல்லாம்
உங்க அண்ணன் தான் கட்ட போறோம்.
என்னதே ஏன் கண்ணை கட்ட போறீங்களா?
ஆமா.
என்னடி புரியாம பேசுறீங்க?
எப்ப முகூர்த்தம்?
ஏதோ பொழுது பகலே சந்தோஷமா இருக்கணும், வந்தோம் விளையாடணும், நேரமாச்சு.
ஆமா
அப்பா அங்க நமக்காக காத்து கொண்டிருப்பாரு.
ஆமா சரி.
விளையாட்டு வேணா ஒண்ணு வேணா, வாங்க வீட்டுக்கு போலாம்.
அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
அம்மா அம்மா இல்லை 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 இல்லை, இந்த மாதிரி
என் கண்ணை நீங்க கட்டுறீங்கல்ல, இப்ப நான் உங்க கண்ணை கட்ட போறேன்.
கொஞ்ச நேரமா, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்பா போய் பார்க்கலாம்.
ஐயோ நான் சொல்றதை கேளுங்க.
அம்மா, கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடிட்டு அதன் பிறகு போய் அப்பாவை சந்திக்கலாமா?
நான் கேட்க முடியாது.
ஏ என்னடி நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே.
கட்டுங்க.
போட்டின்னு வந்து விளையாடுதான் ஆகணும். அம்மா, இது எத்தனை?
சொல்லுமா.
அதுவா? அதுதான் 2.
கண்டு தெரியல, கண்டு தெரியல, கண்டு தெரியல,
ஏம்மா, இது எத்தனை?
ஏய் அதுதான் 7.
சுத்தமா கண்ணு தெரியல. அம்மாவுக்கு கண்ணே தெரியல.
ஏம்மா, இது என்னம்மா
எனக்கு ஒண்ணுமே தெரியலடா. அதான் 5.
ஏய் கண்ணு தான் தெரியல, அப்புறம் இது நான் அது நான்
தெரியலையா?
ஆமாண்டா.
ஆப்பா
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி. எங்க இருக்கீங்க? நான் எப்படி பிடிக்க போறேன்? ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா நானா பாடவே நீதான் பாட வச்சே. எங்கடி இருக்கீங்க? ஆசையில பாத்தி கட்டி எங்க போனீங்க?
இங்க இங்க அம்மா இங்க.
எங்கடி இருக்கீங்க?
அப்படி போகாதீங்கம்மா.
வைகையில வந்த
அப்படியா?
ஏ நெஞ்சுக்குள்ளே வந்த
எப்ப போறது?
ஏய் முன்னாடி கட்டுக்கூடாத. அப்படியா?
வந்துதான்
ஆஹா.
கண்ணினாலாத்து கண்ணண்ணி காத்து வந்துதான் வேலை நீ வாங்கி வரும் வேலை. எங்கடி எங்கடி எங்க இருக்கீங்க?
யாரு?
உனக்காக நான் காத்திருக்கேன் 11 ரூபாய். கண்ணு நான் தூங்கவில்லை, அந்த காரணம் ஏனோ சொல்ல. பொண்ணு நான் ஜாதி முல்லை பூமாலையாகவில்லை.
அடடடடடடட, என்ன அழகு, என்ன அழகு! இப்படிப்பட்ட அழகு வாழ்ந்த பெண்ணை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. இப்படிப்பட்ட அழகான பெண் இங்கு இருக்கிறாள் என்று எனக்கு தெரிந்தால் எப்பொழுது இங்கு வந்திருப்பேன், இவளோடு பேசியிருப்பேன், இவளோடு பழகியிருப்பேனே. எனக்கு தெரியாமலே போய்விட்டது. ஏய் பெண்ணே, அடா அடா, உன்னை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு தெரியுமா? ஏய்.